அதிராம்பட்டினம் பல வகைகளில் பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்த ஊராக இது கருதப்படுகிறது. ஆனால் சுயதொழில் என்ற வகையில் இந்த ஊர் மக்கள் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். படித்தவர்கள் முதல் படிக்காதவர்கள் வரை வெளிநாட்டு வருமானத்தையே விரும்புவதால் சுயதொழில், அரசு பணிகள், உள்நாட்டு பணிகள் என அனைத்திலும் ஆர்வமற்றவர்களாகவே இந்த ஊர் மக்கள் இருந்து வருகின்றனர். நிலைமை இவ்வாறாக இருந்தாலும் நமதூரில் இன்னும் பலர் வித்தியாசமான பல சுய தொழில் வேலைவாய்ப்புகளை துவங்கி வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர். அதற்கு பல எடுத்துக்காட்டுகளை கூறலாம். அந்த வகையில் நமது அதிரை காளியார் தெருவை சேர்ந்த ஹாஜா முகைதீன் என்ற இளைஞர் தேனீக்கள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்.
தேன் வளர்ப்புல அதிகமான ஆர்வமாக இருக்கிறீங்க.
ஆ.
இந்த தேன் வளர்ப்பு குறித்த ஆர்வம் உங்களுக்கு எப்போ வந்துச்சு? இது சம்பந்தமான விழிப்புணர்வு உங்களுக்கு யார் கொடுத்தது?
அதாவது தேன் வளர்ப்பு பற்றி நான் எப்படின்னா, எனக்கு வந்து சும்மா ஒரு விளையாட்டா தான் நான் போய் வந்து அந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில போய் நான் போய் என்ட்ரி பண்ணேன். எனக்கு சொ சொந்தமான தேன் வ- சொந்தமான நிலம் வந்து மயிலாங்கோட்டையில இருக்குது. அது வந்து அந்த தென்னை மரம் வந்து மகசூல் அதிகரிக்கணும். அதுக்காண்டியே நான் போய் வேளாண்மை விரிவாக்க மையத்தில நான் கேட்டேன். அப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, "நீங்க தேன் பெட்டிய வளர்த்து பாருங்க. அதில வந்து உங்களுக்கு முப்பது பெர்சன்டேஜ் மகசூல் வந்து அதிகரிக்கும்" அப்படின்டாங்க. சரி, நான் எப் எனக்கு எப்படி எந்த ப்ரொசீஜரும் எனக்கு தெரியல. சரி, நீங்க இல்ல நீங்க எழுதி வைங்க. இந்த ஒரு நோட்டு இருக்குது. இந்த லெட்ஜர்ல நீங்க எழுதி வைங்க. உங்களுக்கு தேவையான ஸ்கீம் அந்த தேன் பெட்டி ஸ்கீம் எப்போ வருதோ, அப்போ வந்து நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்ஃபார்ம் பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நாங்க கால் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பயிற்சி தருவோம். பயிற்சி தந்ததுக்கப்புறம் வந்து அ அதுக்கான பொட்டி உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க.
இதுக்காக நீங்கள் போட்ட முதலீடு எவ்வளோ போட்டீங்க?
இல்ல, இது வந்து எனக்கு நான் வந்து ஒரு முதலீடும் போடல. அ எப்படின்னா, நான் வந்து அரசு எனக்கு வந்து மானியமா குடுத்தது தான். அதாவது வேளாண்மை வந்து அக்ரிகல்ச்சர் வந்து டெவலப் பண்றதுக்கு வந்து அ அரசாங்கத்தால் மானியம் குடுத்தது. ஒவ்வொரு மகசூல் அதிகரிக்கணும். வ விவசாயிகளுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கணும். அதுக்காண்டியே தான் இந்த தேன் பொட்டிகள் வழங்குறாங்க. எப்படின்னா, ஒரு தென்னை வந்து தேன் பொட்டி வச்சிருந்தா, அது வந்து முப்பது பெர்சன்டேஜ் வந்து மகசூல் அதிகரிக்குது. இதுக்காண்டியே தான் அரசு வந்து மானியம் குடுக்குது.
இதை வந்து கடந்த எவ்வளோ நாளாக செஞ்சுக்கிட்டு வரீங்க? இது சம்மந்தமாக உங்களுக்கு ஆர்வம் அதிகரிச்சிருக்கா, இல்லைன்னா ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கா?
நான் வந்து இது வந்து ரெண்டு இல்ல, எனக்கு வந்து இது மேலும் மேலும் எனக்கு வந்து அதிகமா தான் இருக்குது. தொய்வுங்கிறது இல்ல. அப்படி எப்படின்டா, மழை காலத்துல மட்டும் தான் எனக்கு வருத்தமா இருக்குது. ஏன்னா அதுக்கான உணவு கிடைக்காது. நம்ம போய் அந்த இத வந்து வைக்கணும். உணவுண்டா சீனியும், தண்ணியும் கலந்து வைக்கணும். அந்த உணவு வைக்கும்போது, அதுக்கான இது வந்து அது உற்பத்தி திறன் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்பயும் போல அது தன்னுடைய வேலைய செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
பட்டுக்கோட்டையில் உள்ள வேளாண்மை விழிப்புணர்வு முகாமின் மூலம் தேனீக்கள் வளர்ப்பு குறித்து கற்றுக்கொண்ட இவர் தற்போது சிறிய அளவில் தேனீக்களை வளர்த்து வருகின்றார்.
ஆட்சி.
இந்த தேனீ வளர்ப்புல என்னென்ன முறைகள நீங்க கையாள்றீங்க? அத வந்து தேனீயுடைய உற்பத்தி அதிகமாகறதுக்கு என்னென்ன முறைகள் வந்து கத்துக்கு தந்தாங்க?
அதாவது தேன் எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு தேன் தேன் எப்படி வளர்க்கணும்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது அதுக்கான உணவு நம்ம கொடுக்கணும். உணவுண்டா நம்ம சீனியும் தண்ணியும் கலந்து கொடுக்கணும். அப்போ இங்கே உணவு இருக்குதுன்னு அதை நினச்சிக்கிட்டு இங்கே உற்பத்தி திறனை அதிகப்படுத்தும். அது இல்லாமல் தேன் வந்து தேனில் மூணு வகை இருக்குது. ஒன்றாவது வந்து ராணி கொசு கொசு தேன் கொசுலேயே மூணு வகையான இருக்குது. ராணி கொசு, ஆண் கொசு, வேலைக்கார தேன். இந்த மூணு தான் அந்த கூட்டுடைய முக்கியமானது முக்கியமானது முக்கியமான விஷயம் என்னன்னா, ராணி தேன் எங்கே இருக்குதோ அங்கே தான் எல்லா கொசும் இருக்கும். ஆண் தேன் என்ன பண்ணுண்டா ராணி தேனோட இனப்பெருக்கம் மட்டும்தான் பண்ணும். இனப்பெருக்கம் பண்ணதா அதோட அதோட இறந்துடும். வேலைக்கார தேனு வந்து எப்படின்னா அது பிறந்ததுலேருந்து இற இறக்குற வரைக்கும் அதனுடைய வேலையை செஞ்சு கொண்டே இருக்கும். உணவு ஒரு ஒரு வேலைக்கார தேன் உணவை தேடி போயிட்டு வரும். அதை வந்து வேற கொசுட்ட சொல்லும். கொசுட்ட சொல்லிட்டு அது வந்து அந்த உணவை போய் எடுத்துட்டு வரும்.
வந்து உற்பத்தி பண்ண தேனை எடுக்கிறதுக்கு என்னென்ன முறைகள் கையாள்றீங்க? அது வந்து தேன் வந்து கொஞ்சம் ஆபத்தானது, கிட்ட போனாலே கடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இத வந்து எடுக்கிறதுக்கான முறைகள் என்னென்ன கையாள்றீங்க?
அதாவது தேனை எப்படி எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட்டு அதுக்கான புகை போடணும். தேனை எடுக்கணும்னு நம்ம நினைச்சேன்டா புகை போடணும். புகை போட்டால் அது வந்து மயக்க நிலையில இருக்கும். மயக்க நிலையில இருக்கும்போது அதை ஆடையை எடுத்துட்டு அந்த மயக்க நிலை இருந்து மே எப்படி நான் சொன்னேன்ல, கீழே ஒரு அடை மேலே ஒரு அடை இருக்குதுன்னு, கீழே நம்ம மேலே புகை போடும்போது அந்த கொசு எல்லாம் கீழே உள்ள அடைக்கு அந்த தேன் குடும்பத்திற்கு போயிடும். அப்போ அது அடையெல்லாம் அடையெல்லாம் வந்து தேன் கொசு இருக்காது. அப்போ எடுத்துட்டு தேன் எடுக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குது. அந்த தேனை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு, அடையிலேருந்து தேனை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷினை பயன்படுத்தும் போது தேன் மட்டும் நம்ம வெளியே வந்துடும்.
தேனீ வளர்ப்பு குறித்து இத எப்படி துவங்குறது? இத வந்து அரசாங்க ஃபைல்கள் என்னென்ன சப்மிட் பண்ணணும்? அரசு சார்ந்த வேலைகள்ல இது என்னென்ன மாரியான முறைகள கையாளணும் அப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது பட்டுக்கோட்டையில் வேளாண்மை விரிவாக்க மையம்னு சொல்லிட்டு இருக்குது. எப்படின்னா நம்ம நம்ம தாலுக்காக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே போனால் ரேஷன் கார்டு கொடுக்கணும், ரெண்டு ஃபோட்டோ, நம்ம தோப்பு வச்சுருந்தா அதுக்கான சிட்டாடங்கள் கொடுக்கணும். அது கொடுக்கும்போது அவங்க வந்து அது அந்த ஸ்கீமு இருக்குது. ஒரு ஸ்கீம் எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இது தேனீப்பட்டி உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கீம் இருக்குது. நம்ம அப்ளிகேஷன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எடுக்க நம்ம வந்து நம்ம பேரை வந்து அங்கே என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த ஸ்கீம் வரும், தேனீப்பட்டிக்கான ஸ்கீம் வரும். அப்போ அப்போது நம்ம போய் நமக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, உங்களுக்கான தேனீப்பட்டிக்கான ஸ்கீம் வந்திருக்குது, உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அவங்க வந்து பயிற்சி தருவாங்க. பயிற்சி தந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நமக்கு வந்து அதுதான தேனீப்பட்டிக்கான தேனி கொடுப்பாங்க.
இதை வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் வளர்த்திக்கிட்டு வரீங்க? இது சம்மந்தமாக எத்தனை இது பொட்டி வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? தேன் வந்து உற்பத்தி ஆணுச்சா இதுக்கான டியூரேஷன் எவ்வளோ ஆகும்? கால கா கால அவகாசம் எவ்வளோ வரும்?
அதாவது நான் வந்து புதுசாக எப்படின்னா இடமாற்றம் போது எப்படின்னா வேறு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் போது அதனுடைய உற்பத்தி வந்து திறன் கம்மியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அடுக்கு வந்து ஓப் ஓப்பனிங்லேயே வந்து அதிகமாக இருக்காது. இடமாற்றம் போது இரவு நேரங்களில் தான் நம்ம வந்து அந்த தேனீ பெட்டிகளை வந்து இடமாற்றம் செய்யணும். ஏன்னா பகல் நேரத்தில் பண்ணுனாண்டா கொசுகள் எல்லாம் பறந்துடு. அதனால வந்து இரவு நேரத்தில் தான் நம்ம வந்து இடமாற்றம் பண்ணணும். இடம் ஒரு தேனீ பெட்டியை வந்து இடமாற்றம் பண்ணும்போது அதனோட உற்பத்தி திறன் வந்து அங்கே உணவு இருக்குதா இல்லையா என்று அதுக்கு வந்து தெரியாது. அதனால வந்து காலம் வந்து எப்படின்னா அது தேன் எப்படின்னா ஒரு ரெண்டு புட்டி ரெண்டு அடைகள் இருக்குது. ஒரு அடையில வந்து தேன் குடும்பத்துக்கான இருக்குது, இன்னொரு அடை வந்து தேன் நம்ம எடுக்கிறதுக்கான தேன்கள். எப்படின்னா மேலே உள்ள அடை கட்ட கட்டுறது வந்து கொஞ்சம் அதிக நாள் தான் எடுக்கும், இரண்டு ரெண்டு மாதம் ஆகும்.
ஓகே. இது வந்து இதை வந்து மேலும் விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தொழில் சார்ந்து பண்ணுறீங்களா? இல்லைன்னா இதை ஒரு பொழுதுபோக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா?
இது வந்து நான் வந்து எப்படின்னா என்னுடைய என்ன எனக்கு வந்து மகசூல் அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்காக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தொழில் சார்ந்து பண்ணும்போது இதனுடைய நல்ல கெயின் இருக்குது, நமக்கு நல்ல ஃப்யூச்சரும் இருக்குது. ஆனால் வந்து இது மக்களுக்கு வந்து நான் வந்து புரியணும். மக்கள் எப்படின்னா இது வந்து எப்படி கையாளுறதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியணும். நம்ம அதற்கான உரிய பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்த முடியும்.
இந்த தேனீக்களை தனக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் வளர்த்து வரும் இவர் இதன் மூலம் தென்னை விவசாயத்தில் முப்பது சதவீதம் கூடுதலான மகசூல் கிடைப்பதாக கூறுகின்றார்.